போடிகாமன்வாடி கூட்டுறவு சங்க செயலாளர் ஒருவரை கட்டி வைத்து அடித்த சம்பவம் தொடர்பாக பத்து நபர்கள் மீது செம்பட்டு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா சித்தையன் கோட்டை பேரூராட்சி அழகர் நாயக்கன் பட்டியில் இயங்கி வரும் போடிகாமன்வாடி கூட்டுறவு சங்கத்தில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன் கிருஷ்ண பெருமாள் என்பவருக்கும் கூட்டுறவு சங்கத்தின் செயலாளர் கணேஷ் பாபு என்பவருக்கும் ஏற்பட்ட தகராறில் கணேஷ் பாபு மற்றும் பத்து பேர் சேர்ந்த கும்பல் வழக்கறிஞர் கிருஷ்ண பெருமாள் என்பவரை கட்டி வைத்து தாக்கியதாக செம்பட்டு காவல் நிலையத்தில் கிருஷ்ண பெருமாள் என்பவரால் புகார் அளிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட நபர் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இதில் சம்பந்தப்பட்ட கணேஷ் பாபு மற்றும் நகை மதிப்பீட்டாளர் சரத் மற்றும் பத்து பேர் மீது செம்பட்டு காவல் நிலையத்தில் தாக்கிய நபர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு செம்பட்டு காவல்துறை விசாரித்து வருகிறது. ஏற்கனவே போடிகாமன்வாடி கூட்டுறவு சங்கத்தின் செயலாளர் மீது ஊழல் செய்ததாக குற்றச்சாட்டி உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் கூட்டுறவு சங்க செயலாளர் ஒருவரை கட்டி வைத்து அடைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாயக்கன்பட்டியில் இயங்கி வரும் கோடிக்கம்மான்வாடி சொசைட்டியில் வந்து இப்போ அஞ்சாந்தேதி கடந்த அஞ்சாந்தேதி வந்து என் வீட்டுக்காருக்கு வீட்டுக்காரம்மா பேரில் வந்து லோன் ஏறி இருக்கிறதாக அதை எடுத்து தர சொல்லி என்னை கூப்பிட்டாங்க.
யார் கூப்பிட்டது?
கூட்டுற செந்தில் செந்தில் அங்கே வேலை பார்க்கும் செந்தில் என்பவர் கூப்பிட்டார். கணேஷ் பாபு செக்ரட்டரி கணேஷ் பாபு உங்களை வர சொல்கிறாரு அப்படின்னு கூப்பிட்டதன் பேரில் நான் அங்கு சென்றேன். அங்கே சென்றப்ப பணத்தை எடுத்து கொடுக்க சொல்லி என்னை கேட்டாங்க. எங்கள் அக்கௌண்டில் இருக்க என் பேர் எங்கள் பேரில் கடன் போட்டு உங்களுக்கு எப்படி பணத்தை எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்குறப்ப அவர் கணேஷ் பாபு வந்து மரியாதை இல்லாமல் போடா வாடா அவனே இவனே அப்படின்னு சொல்லி பேசினார். அதுக்கப்புறம் இந்தாப்பா நீ போய் அங்கே போய் பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி சமூக விரோதிகளை வந்து சொசைட்டியை சுற்றி வச்சுக்கிட்டு திட்டம் போட்டு என்னைய வர சொல்லி அடிக்கணுன்ற நோக்கத்தோடையே சைத்திட்டம் தீட்டி என்னை அலுவலகத்துக்குள்ளே வச்சு அடித்து கொலைவெறி தாக்குதல் நடத்தி அங்கேருந்து திரும்ப வெளியே இழுத்துட்டு வந்து போட்டு சொசைட்டி முன்னாடியே அடித்து சட்டியோட விட்டு அடித்து திரும்ப அங்கே சட்டையை கட்டி கையை கட்டிட்டு அப்படியே இழுத்து கொண்டு போய் ஊர் வழியாக ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும், அப்படியே ஊர் வழியாக இழுத்துட்டு போய் அழகர் நாயக்கன்பட்டி கடை வீதி பள்ளிவாசல் பக்கத்தில் அந்த ச திருவிழாவுக்கு கொட்டரை போடுற கொடி கம்பம், அந்த கொட்டரை போடுற அந்த இந்த கம்பத்தில் வந்து கட்டி வச்சு அடித்து அங்கேயும் அடித்து ரொம்ப கொலவெறி தாக்குதல் பண்ணிட்டாங்க. அப்படி இது சம்மந்தமாக இதில் வந்து ரத்னகுமார், நாகேந்திரமய ரத்னகுமார், நாகேந்திரமய திருத்தணி, நாகேந்திரமய சூர்யா, சரவணமய ஸ்ரீதர், ராஜேஸ்வரி மயன் வந்து அருண், இவங்க எல்லாமே பயங்கரமாக பிரம்பலா வந்து செருப்புலேயே தலையிலேயே உச்சந்தலையிலேயே அடிச்சிச்சு.
சொல்லுங்க. வரேன். ஆ, சொல்லு.
இனிமேல் நீ வந்து இங்கெல்லாம் இருக்க இருக்கவே முடியாது, நீ தோட்டத்து பக்கம்லாம் வர முடியாது, தோட்டத்தவே எங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு போயிரு, இங்கெல்லாம் வந்தால் உன்னை உயிரோட விட மாட்டான் அப்படின்னு சொல்லி மிரட்டி எத்தி கீழே தள்ளி விட்டாங்க. அப்படியே நானும் எழுந்திரிச்சு வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டு வீட்டிலேருந்து ஜிஹெச்சுக்கு ஆத்தூர் ஜிஹெச்சுக்கு போயிட்டு அங்கே பார்க்க முடியாத மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் மருத்துவமனையில் வந்து சேர்ந்தேன். அப்போ சனிக்கிழமையிலேருந்து இப்போ வரைக்கும் உள்நோய் உள்நோயாளியாக சிகிச்சை பெற்று கொண்டிருக்கேன். இப்போ வரைக்கும் மேற்ற இது சம்மந்தமாக செம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.
இல்லை, ஆ, சொல்லுங்க.
அவங்க வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்கன்ற விவரத்தை எனக்கு சொன்னாங்க. இப்போ மேற்கொண்டு வந்து இவர் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லாமல் இருக்குது.